அதே மாதிரி திமுக எம்பி வந்து தங்கத்தமிழ் செல்வன் இப்போ ரீசெண்டாக வந்து வீடியோவில் இணையதளத்தில் பார்த்தேன். இதுக்கெல்லாம் முழு முதற் காரணம் வந்து இன்னொரு வழிபாட்டு தலத்தை சேர்ந்தவங்க அங்கே உட்காந்து பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சாங்க, அதுலேருந்து தான் ஆரம்பம் அப்படின்றாங்க. இது வந்து இதனுடைய தொடர்ச்சி. எப்பயுமே வந்து தமிழ்நாட்டில் வந்து தப்பு நடக்கும்போது, அதாவது இந்துக்கள் மட்டும் பண்ணால் வந்து மத சகிப்பு இது வந்து தப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் மற்றவங்க பண்ணும்போது அதை பற்றி யாரும் கேட்கவே மாட்டேன்றாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த த மாவட்ட த- மாநில தலைவர் வந்து நயினார் நாகேந்திரன் கரெக்டாக அந்த ஸ்பாட்டில் போய் இருந்து, முக்கியமாக வந்து அவரை நான் பாராட்டப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, மற்ற கட்சித் தலைவராக இருந்தால் இன்றைக்கி ஒரு பெரிய போராட்டத்தையோ பெரிய கலவரத்தையோ உண்டு பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்து அவர் நயினார் நாகேந்திரன் ஜி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே போய் அட்டன் பண்ணி போலீஸோட டைரக்ஷன்ஸ்லாம் கேட்டு, அவங்க சொல்கிறதையும் கேட்டு, அப்புறம் வந்து யார் யாரெல்லாம் வந்து அந்த க இந்த இந்த க கட்சி இது சாரி கேஸ் கொடுத்தாங்களோ அவங்களையும் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லபடியாக வந்து நான் அரெஸ்ட் போகிறேன், நானும் அரெஸ்ட் ஆகிறேன்னு சொல்லி, அதாவது போலீஸ் சொன்ன உடனே அவங்க டைரக்ஷன்ஸை கேட்டு அரெஸ்ட் ஆகி சுமூகமாக அந்த இடத்த வந்து மற்றவங்க கலந்து போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இதுவே வந்து வேற யாராவது இருந்ததுன்னா வேற மாதிரி பெரிய கலவரம் நடக்கிற நடந்திருக்கலாம். இதை வந்து தடுத்திருக்காரு. அதனால் நயினார் நாகேந்திரன் மாநில த- மாநில தலைவர் த- பாரதிய ஜனதா கட்சி அவரை வந்து மனமாற பாராட்டுறேன்.